அனைவருக்கும் வணக்கம். திவ்யாவின் இனிய தமிழ் என்ற வலையொலி பக்கத்தின் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு எழுத்துக்களுடைய பிறப்பு. எழுத்துக்கள் எப்படி பிறக்கின்றன என்பதை நன்னூலின் வழியாக எடுத்துரைப்பதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். நன்னூல் பாடத்தை மாணவ செல்வங்கள் எளிமையாக புரிந்து கொள்வதற்கும், படிக்க முடியாத மாணவர்கள் காதால் கேட்டு மனதில் உள்வாங்கி படிப்பதற்காகவும் இந்த காணொலி காட்சியினை வெளியிடுகிறேன். அதில் நன்னூலில் எழுத்துக்களுடைய பிறப்பு பற்றிய 74வது நூற்பா இது. நிறை உயிர் முயற்சியின் உள்வழி துறப்ப எழும் அணுத்திரள் உரம் கண்டம் உச்சி மூக்கு உற்று இதழ் நா பல் அண தொழிலின் வெவ்வேறு எழுத்தொலி ஆய்வரல் பிறப்பே. இந்த நூற்பாவில் எழுத்துக்கள் எப்படி பிறக்கின்றன அப்படிங்கிற செய்தியை நன்னூலார் நமக்கு எடுத்துரைக்கிறார். இந்த நிறை உயிர் முயற்சியின் அப்படின்னா இந்த உயிரினுடைய, மனித உயிரினுடைய முயற்சியின் காரணமாக உள்ளே நின்ற காற்று, நம்ம மூச்சு காற்றானது அப்படியே மேல் எழும்ப, அந்த எழும்புகின்ற காற்றானது என்ன ஆகுதுன்னா உரம் எத்தனை உறுப்புகள் வழியாக தட்டி வெளியில வருதுன்னா 8 உறுப்புகள் சொல்றாரு. என்ன உறுப்புகள்னா, உரம்னா மார்பு, கண்டம்னா கழுத்து, அடுத்து உச்சின்னா தலை, அடுத்து மூக்கு, உற்று இதழ், இதழ்னா உதடு, நாக்கு, பல், அணம்னா அன்னப்பகுதி, வாயினுடைய மேல் பகுதி அதான் அணம். இந்த 8 உறுப்புகளின் வழியாக தட்டி பொருந்தி அந்த மோதி பொருந்தி நிற்கும்போது ஏற்படக்கூடிய வெவ்வேறு ஒலிகள் தான் எனது எழுத்துக்களாக பிறக்கின்றன அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதுதான் எனது எழுத்துக்களுடைய பிறப்பு. அதாவது உள்ளிருந்து எழும்புகின்ற காற்றானது மார்பு, கழுத்து, தலை, மூக்கு ஆகிய 4 இடங்கள்லையும் பொருந்தி உதடு, நாக்கு, பல், அன்னம் ஆகிய உறுப்புகளின் முயற்சியால வெவ்வேறு ஓசைகளாக தோன்றுவது தான் எனது எழுத்துக்களுடைய பிறப்பாகும். அடுத்த நூற்பா 75வது நூற்பா. எழுத்துக்கள் பிறக்கும் முறை பற்றி சொன்னவர் எந்த இடத்துல பிறக்குது அப்படிங்கிறத அடுத்த நூற்பாவில் சொல்றாரு. அவ்வழி, அவ்வழின்னா என்னது? மேலே 74வது நூற்பாவில் என்ன முறையில் சொல்லியிருக்காரோ அந்த முறையில் எழுத்துக்கள் பிறக்கின்றன. அப்படி பிறக்கின்ற எழுத்துக்கள் ஒவ்வொரு எழுத்துக்களும் ஒவ்வொரு இடத்துல பிறக்குது. எந்த இடத்துல பிறக்குதுங்கிறது தான் இந்த நூற்பாவின் விளக்கம். ஆவி இடைமை இடம் இடறு ஆகும். ஆவி இடைமைனா ஆவினா உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் தெரியும். அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அக். ஔ அக்கு கிடையாது, ஔ வரைக்கும் தான். இந்த 12 எழுத்துக்களும் உயிரெழுத்துக்கள் எனப்படும். இதைத்தான் ஆவி என்று குறிப்பிடுகிறார். அடுத்தது இடைமை இடம் மிடறு ஆகுங்கிறார். இடைமைனா இடையின எழுத்துக்கள். இடையின எழுத்துக்கள்னா எனது எரள வளல என ஆரே அப்படின்னு இடையின எழுத்துக்களை சொல்லுகின்றார்கள். அப்ப இந்த உயிரெழுத்துக்கள் 12, இடையின எழுத்துக்கள் 6, இந்த மொத்த 18 எழுத்துக்களும் பிறக்கின்ற இடம் எதுன்னா மிடுறு ஆகும். மிடுறுன்னா கழுத்து, தொண்டை, அந்த பகுதியில் பிறக்கக்கூடிய எழுத்துக்கள் தான் வந்து எனது இடையின இந்த ஆ எழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும். அடுத்தது மேவும் மென்மை மூக்கு. மென்மைனா மெல்லின எழுத்துக்கள். மெல்லினமா ஞஞன நமன. இந்த ஞஞன நமன என கூறப்படுகின்ற மெல்லின எழுத்துக்கள் ஆறும் மூக்கினை இடமாக கொண்டு பிறக்கின்றன. அடுத்து உரம் பெறும் வன்மை. உரம்னா மார்பு, வன்மைனா வல்லின எழுத்துக்கள். வல்லின எழுத்துக்கள் மார்பை இடமாக கொண்டு பிறக்கும். அப்போ நமக்கு உயிரெழுத்துக்கள், இடையின எழுத்துக்கள் எங்க கழுத்தில் இருந்து பிறக்கின்றன, மெல்லின எழுத்துக்கள் மூக்கில் இருந்து பிறக்கின்றன, வல்லின எழுத்துக்கள் மார்பினை இடமாக கொண்டு பிறக்கின்றன. அடுத்த நூற்பா உயிர் எழுத்துக்கள் ஒவ்வொன்றும் எவ்வாறு பிறக்கின்றன அப்படிங்கிறத சொல்றார். என்ன முயற்சி செய்தால் உயிரெழுத்துக்கள் பிறக்கும்? முதல்ல எழுத்துக்கள் பிறக்கின்ற பொது விதியை சொன்னார். அதுக்கு பிறகு ஒவ்வொரு எழுத்துக்களும் எந்த இடத்துல பிறக்குதுன்னு சொன்னார். அடுத்தது அந்த பிறக்கக்கூடிய முயற்சி முறை என்ன அப்படிங்கிறத அடுத்து சொல்றாரு. அதுல உயிரெழுத்துக்கள் பிறக்கும் முறையை பற்றி பேசுறாரு. அவற்றுள் முயற்சியுள் அ ஆ அங்காப்புடைய அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த மேலே சொல்லக்கூடிய உயிரின எழுத்துக்கள்ல உயிரெழுத்துக்கள்ல அ ஆ இந்த ரெண்டும் அங்காப்புடைய. அங்காப்புன்னா வாயை திறக்கிறது. இரண்டு எண்ணம், அதாவது வாய் வந்து மேல் பகுதியும் கீழ்ப்பகுதியையும் திறக்கக்கூடிய தன்மை முயற்சியினால எனது அங்காப்புடைய. நாமளே இப்ப சொல்லி பார்க்கலாம். அ ஆ அப்படின்னா எனது வாயை திறந்ததுனால எனது இந்த ரெண்டு எழுத்துக்களும் பிறக்கின்றன அப்படின்னு சொல்றார். அடுத்து ரெண்டு அ, ஆ 2 எழுத்துக்களை சொன்ன பவணந்தி முனிவர் அடுத்த 5 எழுத்துக்களை பற்றி பேசுகிறார். எதெல்லாம்னா இ, ஈ, ஏ, ஏ, ஐ, இந்த 5 எழுத்துக்களும் எப்படி பிறக்கும்னு சொல்றாரு. இதுல இ, ஈ, ஏ, ஏ, ஐ அங்கா போடு அன்பல் முதல்னா விளிம்புற வருமே அப்படின்னு சொல்றாரு. இந்த நூற்பாவில் படி பார்த்தா இந்த 5 எழுத்துக்களும் வாயை திறந்தா மட்டும் போதாது, இந்த மேல்வாய் பல்ல நாவினுடைய நாக்கோட அடிப்பகுதி பொருந்தும் போது எந்த எழுத்து இந்த 5 எழுத்துக்களும் பிறக்கின்றன அப்படின்னு சொல்றாரு. எதெல்லாம்? இ, ஈ, ஏ, ஏ, ஐ இந்த 5 எழுத்துக்களும் மேல்வாய் பல்ல நாவினுடைய அடிப்பகுதி அடிவோரம் பொருந்துவதனால பிறக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அடுத்த நூற்பா உ, உ, ஓ, ஓ, ஔ அப்படின்னு அந்த 5 எழுத்தை பற்றி பேசுகிறார். முதல்ல 2 எழுத்து பேசினாரு அ, ஆ. அடுத்தது இ, ஈ, ஏ, ஏ, ஐ பற்றி பேசினாரு. அடுத்தது உ, உ, ஓ, ஓ, ஔ இந்த 5 எழுத்துக்களை பற்றி பேசுறாரு. உ, உ, ஓ, ஓ, ஔ இதழ் குவிவே அப்படிங்கிறார். இது ரொம்ப எளிமையான நூற்பா தான். இதழ்னா எனது உதடு. இந்த உதடுகள் குவிவதனால் பிறக்கக்கூடிய எழுத்துக்கள் தான் இந்த 5 எழுத்தும். நாமளே உச்சரித்து பார்த்தோம்னா நமக்கு புரியும். உ, உ, ஓ, ஓ, ஔ இந்த 5 எழுத்துக்களும் வந்து என்னது இதழை குவிக்கக்கூடிய முயற்சியினால பிறக்கின்றன. இவ்வளவுதான் உயிரெழுத்துக்கள் பிறக்கின்ற முறை. 12 உயிரெழுத்துக்களும் எப்படி பிறக்குது? அ, ஆ வாயை குவி எனது வாயை திறக்கிறதுனால பிறக்குது. அடுத்தது இ, ஈ, ஏ, ஏ, ஐ இந்த 5 எழுத்துக்களும் வாயை திறந்தா மட்டும் போதாது, மேல்வாய்ப்பல்லினுவை நாவினுடைய அடிவோரம் பொருந்துவதனால பிறக்குது. அடுத்தது உ, உ, ஓ, ஓ, ஔ இந்த 5 எழுத்துக்களும் நாம் இதழை குவிக்கின்ற முயற்சியினால பிறக்கின்றன அப்படின்னு சொல்றாரு. ஆக மொத்தம் 12 உயிரெழுத்துக்களும் எவ்வாறு பிறக்கின்றன அப்படிங்கிறத நமக்கு தெளிவா சொல்லி.